எல்லாருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சகோதரர்கள், மாமா, மச்சான் எல்லாரும் இங்கே அமர்ந்திருக்கோம். எதுக்காக என்பது எல்லாருக்கும் தெரியும். மக்கள் இப்போதான் நம்ம கோஷம் எழுப்பணும். இதை நம்ம மோடி ஐயாவுக்கு கேட்கணும். ஏன்னா அவர் எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கார். அவரை தட்டி எழுப்பணும். அன்னைக்கு வந்து 47ல உள்ள சட்டங்கள் என்ன சொன்னோம்? வல்லதாஸ் என்ன செஞ்சாரு? எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தார். எல்லா சமுதாயத்தையும் ஒண்ணு சேர்த்தார். எல்லா சின்ன சின்ன நாடுகளும் ஒண்ணு சேர்த்தார். அதுதான் நம்ம வந்து இந்தியா ஒன்று இணைச்சு வந்துச்சு. எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. காங்கிரஸ் எல்லாரும் என்ன செஞ்சோம்? நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், இந்தியா வல்லரசு நாடா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்த்தாங்க. அந்த ஒண்ணு சேர்த்து இத்தனை ஆண்டுகள் வந்த பிறகு இந்த 12 ஆண்டு காலத்துல மோடி வந்து என்ன செய்யறாரு? எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு அன்னைக்கு ஆங்கிலேயர் காலத்துல வந்து ஆங்கிலேயர் கூட இருந்து நமக்கு இந்தியாவை மக்களை எதிர்த்து அவரு அரசியல் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு ஆட்சி பொறுப்பு அவங்க கையில கொடுத்துட்டாங்க நம்ம இந்தியா மக்கள். ஆனா இந்தியா மக்கள் ஏன் இன்னும் அமைதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. முதல் தடவை தெரியாம வந்துட்டாரு. என்ன சொன்னாரு? பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை, எல்லா விலையும் சொல்லி நான் குறைச்சுவேன்னு சொன்னேன். ஆனா எங்க குறைச்சாரு? எல்லாம் 3 வந்து கூடி வந்துருச்சு. ரெண்டாவது எலெக்ஷன் என்ன செஞ்சாரு? தேவையில்லாம நம்ம அது ராணுவத்தை கொன்னு அந்த பேர்ல ஆட்சியை பிடிச்சாரு. இந்த வட்டம் மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. அவருக்கு மெஜாரிட்டி கொடுக்கல. மெஜாரிட்டி கொடுக்கலனாலும் கூட்டணி கட்சியை வச்சு இந்த சட்டத்தை பாஸ் பண்றாரு. இத்தனை பேர் கிட்டத்தட்ட 47% வந்து எதிர்த்து ஓட்டு போடுது. அப்ப அதை வந்து காது கொடுத்து கேட்க வேண்டாமா? என்ன பிரச்சனை? ஏன் மக்களுக்காக இவங்க எல்லாரும் சேர்ந்து போய் ஓட்டு எகென்ஸ்டா போனாங்க? பேசுறதுக்கு விடல. அவங்க பேச்சை மட்டும் பேசுறாங்க, நம்ம பேச்சை பேசுறதுக்கு விடல. இந்த வக்ஃபுடைய திட்டம் எதுக்காக வந்துச்சுன்னு கூட அவருக்கு தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு சமுதாயத்தையும் ஒரு மதத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு போட்ட சட்டம். அந்த சட்டத்துல என்ன சொல்லுது? அவங்க சொத்தை அவங்க பராமரிச்சுக்கிறாங்களே தவிர அடுத்த சொத்தை வந்து அவங்க வந்து கேட்கல. இது கூட அவர் மோடிக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் வந்து என்னமோ அவருடைய சொத்தை வந்து நம்ம எடுத்துட்டு போற மாதிரி கேட்டுட்டு இப்ப வந்து வேற மதத்தாளுகளை இந்த போர்ல உள்ள சேர்க்கிறார். எதுக்காக சேர்க்கிறாரு? சேர்த்ததுனால இந்த சொத்தை வந்து படிப்படியாக அவங்க பக்கம் கொண்டு போகணுங்கிற எண்ணத்துல பண்றாரு. உங்களுக்கு தெரியும், அவர் வந்த பிறகு எத்தனை லட்சம் கோடி வந்து கடனை நம்ம தலையில ஏற்றிருக்காரு தெரியும்.
இந்த ஆண்டு காலத்துல வந்து 51 லட்சம் தான் இருந்துச்சு. இப்போ 157 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. நம்ம தலையில வந்து உட்கார்ந்து இதுக்கு வந்து நம்ம பாடா பட்டுட்டு இருக்கோம் மக்கள். ஸோ இந்த அடிப்படையில வந்து மோடி செய்யறது தப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். உறுதியாக இந்த சட்டத்தை திருப்பி அவங்க வாபஸ் வாங்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 2-3 நாளுக்கு முன்னால நம்ம மாண்புமிகு முதல்வர் சட்டத்தை எப்படி கொண்டு வந்து ஏற்றணும், ஏற்றுன சட்டத்தை கிடப்புல போடுறாங்க. அதை போய் நீதிமன்றத்துல போய் நீதி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா உறுதியாக இந்த வக்ஃபு சட்டத்தையும் வாபஸ் வாங்க வைப்பாரு. சுப்ரீம் கோர்ட் மூலமாக நமக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு நம்ம எண்ணங்கள் எல்லாம் ஒண்ணு போல இருக்கு. நல்ல வைப்ரேஷன், பாசிட்டிவான வைப்ரேஷன், எல்லா எண்ணமும் நல்ல எண்ணங்களோட இருக்கிறதுனால உறுதியாக இந்த சட்டம் திருப்பி பெறப்படும் அரசாங்கத்தினால. அதனால நம்ம உங்களுடைய உரிமை உறுதியாக பாதுகாக்கப்படும். நாங்களும் உங்கள் கூட இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.